ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைங்காய் வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம். வெண்டைங்காய் பொரிச்ச புளிக்குழம்பு. அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போடுங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைங்காய் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பில்லை. இது வந்து வறுத்து அரைக்கிறதுக்காக கடலைப்பருப்பு, வெந்தயம், சீரகம், மிளகு, வரமிளகா, பொட்டுக்கடலை, மல்லி, உளுந்து பட்டை. இது மட்டும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது கருவேப்பிலை போட மறந்துட்டேன். வர கருவேப்பிலையே போட்டுக்கோங்க. நான் காஞ்சிருச்சுன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு போட்டுக்கலாம். நம்ம பச்சை போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மொறு மொறுன்னு ஆகாது. எண்ணெயில் பொரிச்சா மட்டும்தான் அரைச்சினா மொறு மொறுன்னு ஆகும். அதனால் வர கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். போதும், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே இப்போ வெண்டைங்காயை பொரிச்சிடலாம். இப்போ அதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தி ஆகும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இது இருக்கும். அதனால் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கிங்க. இப்போது இது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து வளவளப்பு இல்லாத பொரிக்கணும் அப்படின்னாக்க மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெயில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைங்காயை போடணும். இப்படி போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு வளவளப்பு வந்து இருக்காது. சீக்கிரமும் நல்லா வதங்கிடும், மொறு மொறுன்னு வதங்கிடும். அதுக்காக தான் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போடுறேன். வேறு சாம்பார் இந்த மாதிரி கூட போடலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் உப்பு போடாதீங்க. உப்பு போடாத அப்படி பொரித்து எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பொரியட்டும். இப்போ அது வறுத்து ஆறி அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே இப்போ வெண்டைங்காயும் போட்டாச்சு. இப்போ வந்து வெண்டைங்காய் அது பாட்டுக்கு வணங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே இந்த சைடு தாளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி தவா வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
நான் சொன்ன மாதிரி இது புளிக்குழம்பு மாதிரி தான், அது எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு மாதிரி தான். அதனால் கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் பிடிக்கும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. என்ன பண்ணலான்னா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டும் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெண்டைங்க என்னாச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வெண்டைங்க கலரும் மாறல, உங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா தொளிச்சு, அதை போட்டு அது கூடயே வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே பொரிஞ்சிரும், இதுலேயே வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ வந்து இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவு, 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம். இந்த புளிக்குழம்பெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சட்டியில் வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். புளிக்குழம்பு வந்து நல்லா இரும்பு சட்டி இருந்து அதில் வந்து வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட இரும்பு சட்டி இல்லை, அதனால தான் நான் இதில் வச்சிட்ருக்கேன். இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா அதில் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பவுட்ரு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி இப்படி நல்லா மசிச்சு விடுங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து வெண்டைங்காய் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதுலேயே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம் அப்படியே. ஏன்னா எண்ணெய் ஊற்றாதான் தானே வதக்கியிருக்கோம், அதனால் இதுலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் இதோட சேர்ந்து வதங்கட்டும். அதுங்காட்டியும் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா வேகட்டும். கொதித்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த டைமில் இந்த புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மூடி வச்சுக்கலாம். நல்லா இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சுற்றிலும் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ சின்னதாக வடைச்சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ எடுத்து தாளிச்சுக்கலாம்.
ஊற்றிடலாம். அதில் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க கப்புன்னு. இப்போ மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பாருங்கள். நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. கடைசியில் இப்படி தாளிப்பு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.